தன்னம்பிக்கை வரிகள்: உன் கனவுகள் வானத்தைத் தொட்டால், உன் காலடியில் உள்ள தடைகள் கண்ணுக்குத் தெரியாமல் போகும். Focus on your dreams, not your obstacles. தோல்வி என்பது விளையாட்டின் முடிவல்ல, அது அடுத்த சுற்றுக்கு தயாராகும் இடைவேளை மட்டுமே. Failure is just an intermission. மற்றவர்கள் உன்னை நிராகரிக்கும் ஒவ்வொரு நொடியும், நீ தனித்துவமானவன் என்பதை உலகம் மீண்டும் வலியுறுத்துகிறது. Rejection confirms your uniqueness. உன் வாழ்க்கையின் கதையை நீயே எழுது. மற்றவர்கள் தரும் தலைப்புக்காக காத்திருக்காதே. Write your own story. சிரமம் இல்லாமல் வெற்றி கிடைத்தால், அதை கொண்டாட நீ சிரமப்பட வேண்டியதில்லை. உன் போராட்டம்தான் உன் வெற்றிக்கு மதிப்பு சேர்க்கிறது. The struggle adds value to the success. நீ நீயாக இருப்பதே உலகின் மிகப்பெரிய தேவை. வேறு யாரையும் போல நடிக்காதே. Be yourself, that's the world's greatest need. உன் வாழ்க்கையின் இயக்குனர் நீதான். அடுத்தவர் எழுதும் கதையில் நீ வெறும் பாத்திரமாக இருக்காதே. Be the master of your destiny. தோல்விகளைக் கண்டு துவளாதே. ஒவ்வொரு வீழ்ச்சியும் நீ மேலும் உயரமாக பாய்வதற்கான தயாரிப்பே. Every fall prepares you for a higher leap. விமர்சனங்கள் கற்கள் என்றால், அவற்றைக் கொண்டே உன் வெற்றிக் கோட்டையை கட்டு. Build your fortress of success with the stones thrown at you. நீ யார் என்பதை உலகம் உன்னிடம் கேட்க காத்திருக்க வேண்டாம். உன் செயல்கள் மூலம் நீ யார் என்பதை காட்டு. Show the world who you are through your actions. உன் மீதான உன் நம்பிக்கை தான் இந்த உலகின் மிகப்பெரிய சக்தி. அதை யாரும் அசைக்க முடியாது. Self belief is the greatest power. சவால்கள் தான் வாழ்க்கையின் சுவையை அதிகரிக்கின்றன. பயந்து பின்வாங்காதே, அதை ரசிக்கக் கற்றுக்கொள். Embrace the challenge, enjoy the journey. உன் மீதான உன் நம்பிக்கை தான் நீ காணும் உலகின் ஒளியை தீர்மானிக்கிறது. பிரகாசமாக இரு. விமர்சனங்களை உரமாக்குங்கள், உங்கள் கனவுகளை விதையாக்குங்கள். நீங்கள் வளரும்போது உலகம் பார்க்கும். தோல்வி என்பது உன் கதையின் முடிவு அல்ல, அடுத்த அத்தியாயத்திற்கான புதிய ஆரம்பம். நீ நீயாக இருப்பதே உலகின் மிகப்பெரிய தேவை. வேறு யாரையும் போல மாற முயற்சிக்காதே. உன் கடந்த காலத்தை நீ மாற்ற முடியாது. ஆனால் உன் எதிர்காலத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் இப்போதே எழுத முடியும். சவால்கள் தான் உன் பலத்தை நிரூபிக்கும் சந்தர்ப்பங்கள். அதை துணிச்சலுடன் எதிர்கொள்.
மாணவர் உலகம் நாளைய விடியலின் தூண்கள். கையில் ஏந்தும் புத்தகங்கள் வெறும் தாள்கள் அல்ல. அவை நாளைய உலகின் ஞான வித்துக்கள். கனவுகளைத் தாங்கி பள்ளிக்கு வரும் கதிரொளி போன்ற எதிர்காலமே நீதான். தேடல் தான் உன் வாழ்க்கையின் அச்சாணி. சந்தேகம் கேள். சிந்தனை செய். ஆராய். கற்றுக்கொள்வது என்பது உனக்கொரு கடமை அல்ல. உன்னுடைய உரிமையின் உன்னத தாகம். விடியலில் எழுந்து நீ படிக்கும் ஒவ்வொரு வரியும் உன் வாழ்வில் எழுதும் வெற்றியின் முதல் வரி. சறுக்கினால் பரவாயில்லை, மீண்டும் எழு.
விடாமுயற்சிதான் உனக்கோர் நிரந்தர வெற்றி. ஆசிரியர் சொல்லும் அத்தனை சொற்களும் உன் மனக்களஞ்சியத்தில் சேரும் வைரங்கள். ஒழுக்கம் எனும் வேலியால் உன்னைச் சூழ்ந்துகொள். உழைப்பு எனும் தீபத்தால் உலகை கண்டறி. காலம் என்பது உனக்கொரு நண்பன். அதை வீணடிக்காமல் நீயும் ஓடு. நாளை நீ யாராக ஆகப் போகிறாய் என்பதை இன்றே உன் உறுதியால் நீ தீர்மானி. உன் நம்பிக்கைதான் உன் மிகப்பெரிய சக்தி. உன் மன உறுதிதான் உன் கவசம். நீயே நாளைய அறிவொளி. நீயே ஆதாரம். மாணவ சமுதாயமே, உலகை ஆள வா. உன் பயணம் வெற்றி பெறட்டும்.
உழைப்பே உயர்வு, வியர்வையில் செதுக்கிய தன்னம்பிக்கை கவிதை. வலுவான தசைகள் உன் வியர்வையின் துளிகள்தான் இங்கே உன் வெற்றியின் முதல் அத்தியாயத்தை எழுதுகின்றன. உழைப்பு உனக்கு வெறும் சுமையல்ல, அது உன் பலத்தை உலகுக்கு காட்டும் வழி. கைகள் சோர்ந்தால் மனம் சோர்வடையாதே. சிரமம் என்று விலகிப் போனால் சாதனை உன்னை தேடி வராது. முயற்சி எனும் மூச்சால் உலகை அளந்திடு. விடியலில் தொடங்கும் உன் கடும் உழைப்பு வெற்றிக்கான ரகசிய பயிற்சி.
விழித்திருக்கும் இரவுகள் வீணாகாது, அவை உன் இலக்கை நெருங்கும் படிக்கட்டுகள். மற்றவர் போட்ட திட்டங்கள் உனக்கு தேவையில்லை, உன் நம்பிக்கைதான் உன் செயல் திட்டம். ஏமாற்றங்கள் வந்தாலும் நீ மீண்டு எழு. உன் முயற்சிக்கு முன் தோல்வி ஒரு துரும்பல்ல. நீயே உன் உளியால் செதுக்கப்படு. நீயே உன் சிற்பத்தை உருவாக்கும் கலைஞன். உழைப்பின்றி நீ காணும் கனவுகள் எழுத்தின்றி போகும் வெள்ளைத் தாள்கள். உழைப்பால் உயர்ந்த உன் தலை நிமிரட்டும், உன் தன்னம்பிக்கையின் ஆழம் இப்போது புரியும். உன் வீரம் உழைப்பில் உண்டு. நீ வெல்வாய். பிடித்து இருந்தால்
like, share, channel subscribe, page follow friends.